எபேசியர் ஒன்னாம் அதிகாரம் நாலாம் வசனம் வாசிங்க. தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு உலக தோற்றத்திற்கு முன்னே
அவர் கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே
எப்பவே தெரிஞ்சிருந்தாரா? உலக தோற்றத்துக்கு முன்னமே நீங்க செலக்டடுன்ட்டாரு. கிறிஸ்துவுக்குள்ள நீங்க என்னது செலக்டட். கிறிஸ்துவுக்குள்ள நீங்க உலக தோற்றத்துக்கு முன்னமே நீங்கள் கிறிஸ்துவுக்குள் தெரிந்து கொள்ளப்பட்டு, அப்போ நீங்க தெரிந்து கொள்ளப்பட்டவர்களா கைவிடப்பட்டவர்களா நமக்கு ஃபர்ஸ்ட் தூக்கிடணும். நாங்களாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். எப்போ தெரியுமா? கிறிஸ்துவுக்குள்ள உலக தோற்றத்துக்கு முன்னமே நாங்களா செலக்டட். எங்க பெர்ஃபார்மன்ஸ் வச்சல்ல, இயேசு கிறிஸ்துவின் பெர்ஃபார்மன்ஸ் வச்சு எங்களை செலக்ட் பண்ணியிருக்கிறார். அவருடைய பேரை சொல்லியே நாங்கள் உள்ள போக போறோம். அவருக்குள்ளே நாங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஸோ ஆண்டவரை பத்தின ரைட் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வாங்க. Understand God. This is what God is. தேவன் இப்படிப்பட்டவராகத்தான் இருக்கிறார். நீங்க அதான் என்ன கேட்குறீங்களோ அதான் நம்புவீங்க, அதுதான் உங்க வாழ்க்கையில நிஜம். அது ரைட். எழுபத்தி ஏழாம் சங்கீதத்துக்கு வந்துருங்க. எழுபத்தி ஏழாம் சங்கீதத்துல சொல்றாரு, இது என்னுடைய பலவீனம். This is my weakness. இது என்னுடைய பலவீனம். ஆனாலும் உன்னதமானவருடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களை நினைவு கூறுவேன், கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன், உம்முடைய பூர்வ காலத்து அதிசயங்களையே என்ன பண்ணுவேன்?
நினைவு கூறுவேன்,
நினைவு கூறுவேன்.
நினைவு கூறுவேன்,
உம்முடைய கிரியைகளை எல்லாம் தியானித்து உம்முடைய செயல்களை.
யோசிப்பேன் என்றேன்.
இது ஏன் பலவீனம்பா, ஆனா நான் ஒண்ணு செய்யறேன், பூர்வ காலத்து அதிசயங்களை உம்முடைய நீர் செய்த கிரியைகளை தியானிக்கிறேன், யோசிக்கிறேன். பூர்வ காலத்தில் கர்த்தர் செய்தவைகளெல்லாம் நீங்க என்ன பண்ண ஆரம்பிக்கணும்னா மெடிடேட் பண்ணுங்க, யோசிங்க. இந்த பைபிள் கட்டுக்கதை கிடையாது. கர்த்தர் செய்ததை பதிவு செய்திருக்கிறார்கள். எந்தெந்த ஏரியால யார் யாருக்கு என்னென்ன மாதிரி அற்புதம் செஞ்சிருக்கிறார், இதை யோசிங்கள். புலம்புவதை நிறுத்துங்கள், பூர்வ காலத்து அதிசயங்களை யோசிங்கள். See, fill your mind with the testimonies of God. சங்கீதக்காரன் சொல்றார், உம்முடைய சாட்சிகளை நான் நினைக்கிறேன். Meditate on the testimonies. பூர்வ காலத்தில் கர்த்தர் நட வேதத்தை எடுங்க. நான் நான் சொல்லி கொடுக்குறேன், ஒரு நாளைக்கு ஒரு அற்புதத்தை எடுத்து தியானிச்சு பாருங்களேன், உங்க வாழ்க்கையில் அற்புதங்களை எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. Select a miracle. பைபிள்ல அது ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்ல இருந்தாலும் சரி, நியூ டெஸ்ட்மெண்ட்ல இருந்தாலும் சரி, இயேசு செஞ்சிருந்தாலும் சரி, அப்போஸ்தலர்கள் செஞ்சிருந்தாலும் சரி, இல்லை எலியா எலிசா செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, தீர்க்க தரிசி தீர்க்கதரிசிகள் மூலமா நடந்திருந்தாலும் பரவாயில்ல, ஒரு அற்புதத்தை எடுத்து அதை தியானமா மாத்துங்க. அன்றைக்கு செய்தவர் இன்றைக்கும் எனக்கு செய்வார். If you are struggling financially, பொருளாதாரத்துல நீங்க கஷ்டப்படுறீங்கன்னா ஃபினான்ஷியல் மிரக்கல் எடுங்க. இல்ல சிக்னஸ்ல தான் நீங்க கஷ்டப்படுறீங்கன்னா சுகத்தை எடுத்து தியானியுங்கள். நான்லாம் மரண பயத்துல, அதாவது எனக்கு மரண பயம்னா என்னன்னு தெரியும்.
செத்தவன் கூட போயிட்டான். ஒருத்தன் செத்துட்டானா கூட முடிஞ்சு, அவனை அடுத்த நாள் எடுத்து புதைச்சிட்டு போயிடலாம். ஆனால் மரண பயத்தில் இருக்கிறான் பாருங்க, அவன் நிமிஷத்துக்கு நிமிஷம் சாகுறான். எவ்ரி மினிட் அவனுக்கு பிரச்சனை. அந்த பயத்தில் நான் வந்து ஒரு எயிட் நைன் இயர்ஸ் பேக் இருந்தேன். Fear of death, fear of death, மரண பயம்னா அணுவனா சாகிறதுனா அதுதான். மனசுல என்னென்னமோ தோணும், என்னென்னமோ தோணும். இந்த வியாதியா இருக்குமா, அதுவா இருக்குமா, இதனால இது வந்துருமா, நம்ம செத்துருவோமோ, இந்த எண்ணங்கள்ல இருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டமாச்சு. ஆனால் அந்த டைம்ல ஆண்டவர் எனக்கு உதவி செஞ்சது என்ன தெரியுமா? I meditated on healing incidents. பைபிளில் நடந்த சுகமாக்கின விதங்களெல்லாம் அந்த ஒவ்வொரு அற்புதமாக எடுத்து திரும்ப திரும்ப படித்து திரும்ப திரும்ப படித்து அங்கே என் பேரை போய் இவ்வளோ ஹோம்ஒர்க் பண்ணதுனால தான் இன்னைக்கு பதினோராவது வருஷம் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறேன். இல்லைன்னா என்னைக்கோ பயம் கொண்டு போயிருக்கேன்னு. Use your imagination. உங்கள் இமேஜினேஷனை யூஸ் பண்ணி எந்த ஏரியாவில் கஷ்டப்படுறீங்களோ அந்த ஏரியாவில் கர்த்தர் செய்த அற்புதங்களை, பூர்வ காலத்து அதிசயங்களை சிந்தியுங்கள், தியானியுங்கள், தியானியுங்கள். உங்களுக்கு மைண்டு தான் பிரச்சனை, உங்களுக்கு மைண்டு தான் பிரச்சனைனா ஒரு அப்பா கொண்டு வந்து ஒரு பையனை கொண்டு வந்து விடுறாரு, திடீர்னு தண்ணியில விழுகிறான், திடீர்னு நெருப்புல விழுகிறான், இவன் என்ன பண்றேன்னு தெரியல. இயேசு அந்த ஆவியை அதட்டின உடனே அவன் சுகமாகறான். இன்னொரு இடத்துல ஒருத்தன் தன்னுடைய சரீரத்தையே கிழிச்சுக்கிறான், வஸ்திரம் போட மாட்டேங்கிறான், சங்கிலிகளெல்லாம் அத்தெரிஞ்சிடறான், யாராலையும் அவனை கண்ட்ரோலே பண்ண முடியல. ஆனா இயேசு வந்த உடனே புத்தி தெளிந்தவனாய் பாதத்துல உட்கார்ந்துருக்கிறான். Jesus can heal, Jesus can deliver, Jesus can bless. இதே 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 உங்க காதுகள்ல கேட்டுக்கிட்டே இருக்கணும். உங்க சிந்தனையில இது போறதுக்கான சூழலை நீங்க அமைச்சுக்கிட்டே இருக்கணும். சூழல் அமைச்சிட்டே இருக்கணும். நான் சொல்றேன், உங்களுடைய இப்ப பாருங்க, நம்ம வீட்டை வந்து நம்ம தான் கட்டமைக்கிறோம் இல்ல? எந்த இடத்துல என்ட்ரன்ஸ் இருக்கணும், எந்த இடத்துல கிச்சன் இருக்கணும், எந்த இடத்துல ஹால் இருக்கணும், எந்த இடத்துல பெட்ரூம் இருக்கணும். நீங்க உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வீட்டை கட்டமைப்பது போல உங்கள் எண்ணங்களை கட்டமைக்க சிலதை அமைத்துக் கொள்ளுங்கள். ஆமென்.